சபரிமலையில் மண்டல பூஜை புதன்கிழமை நிறைவடைந்ததையொட்டி பக்தர்களின் வருகை அதிகரித்துள்ளது. நிலக்கல்லில் தொடங்கி சன்னிதானம் வரை கட்டுக்கடங்காத கூட்டம் காணப்படுகிறது. சுவாமி தரிசனம் செய்ய 15 மணி நேரத்திற்கு மேலாக காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் சந்தோஷிடம் கேட்டு பெறலாம். சந்தோஷ், நேற்று விடுமுறை தினம் என்பதால் பக்தர்களின் கூட்டம் அதிக அளவு இருந்தது. இன்று அவர்களின் வருகை எந்த அளவுக்கு இருக்கு? அவர்களுக்கான சிறப்பு ஏற்பாடுகள் என்னவெல்லாம் செய்யப்பட்டிருக்கின்றன? விவரங்கள்.
நிச்சயமாக சபரிமலையை பொறுத்த வரைக்கும் விடுமுறை நாட்கள் என்ற காரணத்தினால அதிக அளவு கூட்டமானது வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். பக்தர்கள் ஐயப்பனை தரிசிப்பதற்காக வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த அதிகமான பக்தர்களுடைய வருகை காரணமாக காவல்துறை சார்பில் பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது வாகனங்களில் வரக்கூடிய பக்தர்கள் ஆங்காங்கே தடுத்து நிறுத்தப்படுவதால் பக்தர்கள் பல்வேறு சிரமங்களை சந்தித்து வருகிறார்கள். குறிப்பாக நேற்று இரவு முதல் பல்வேறு இடங்கள்ல எரிமேலி, பாலா உள்ளிட்ட இடங்கள்ல பக்தர்களுடைய வாகனங்கள் தடுத்து நிறுத்தப்பட்ட காரணத்தினால பல்வேறு சிரமங்களை அவர்கள் சந்தித்து வருகிறார்கள். முதல் முறையாக நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா சபரிமலை மண்டல கால பூஜை தொடங்கியதற்கு பிறகு 1,09,069 பேர் நேற்றைக்கு சபரிமலை ஏறி இருக்கிறார்கள். அவர்கள் அனைவருமே பார்த்தீங்கன்னா இந்த 18ஆம் படி வழியாக சென்று சன்னிதானத்துல சுவாமி தரிசனம் செய்திருக்கிறார்கள். இந்த நிலையில ஒரு மணி நேரத்திற்கு 4000 பேர் வரை 18ஆம் படி ஏறுவதற்காக ஏற்பாடுகள் செய்து அதற்கான பணிகள்ல காவல்துறையினர் ஈடுபட்டிருக்கிறாங்க. இருந்தாலும் வரக்கூடிய பக்தர்களுடைய எண்ணிக்கை என்பது அதிகமாக இருக்கக்கூடிய காரணத்தினால பல்வேறு பிரச்சனைகள் சபரிமலையில் எழுந்திருக்கிறது. காவல்துறை சார்பிலையும் தேவசம் போர்டு சார்பிலையும் இந்த வரக்கூடிய பக்தர்களுக்கு பல்வேறு வசதிகள் அங்கு செய்து கொடுத்திருந்தாலும் கூட கட்டுக்கடங்காத இந்த கூட்டம் காரணமாக அந்த ஏற்பாடுகள் எல்லாமே அந்த பக்தர்களுக்கு ஒரு பற்றாக்குறையான ஒரு நிலைதான் காணப்படுகிறது. தற்போதைய நிலையில நேற்றைக்கு இரவு முதல் வந்து காத்திருக்கக்கூடிய பக்தர்களை சபரிமலை அனுப்புவதற்கான ஏற்பாடுகளை காவல்துறையினர் செய்து வருகிறார்கள். தற்பொழுது பக்தருடைய கூட்டம் அதிகமான ஒரு அளவில் வந்து கொண்டிருக்கக்கூடிய காரணத்தினால சபரிமலை சன்னிதானம் அமைந்திருக்கக்கூடிய பகுதிகளாக இருந்தாலும் சரி, நடைப்பந்தல் இருக்கக்கூடிய பகுதியாக இருந்தாலும் சரி, பக்தர்கள் நீண்ட நேரம் காத்திருக்க வேண்டிய ஒரு நிலை இருக்கிறது. தற்போதைய நிலவரப்படி 15 மணி நேரம் காத்திருந்து பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய வேண்டிய ஒரு நிலைதான் தற்பொழுது காணப்படுகிறது.
சந்தோஷ், விவரங்களை வழங்கியமைக்காக நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.